நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். இந்திய பிரதமர் மோடி மீது குற்றம் சுமத்தும் கனடா. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிடியாணை. இனவாதத்துக்கு இடமில்லை என கொள்கை பிரகடன உரையில் அனுரகுமாரா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்தில் அமர்ந்து முதல் நாளே சர்ச்சையை கிளப்பினார் அர்ஜுனா. எளிமையாக நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்தார் பிரதமர். ட்ரம்பிற்கு சுந்தர் பிச்சை போனில் வாழ்த்து தெரிவிக்கும் போது இணைந்தார் எலான் மஸ்க். நடிகை கஸ்தூரி ஜாமீனில் சிறையிலிருந்து விடுவிப்பு. பிரிவதில் உறுதியாக இருப்பதாக நீதிபதியிடம் கூறினார் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com, E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news, E C twenty four news. உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
கனடாவில் கொல்லப்பட்ட காலிஸ்தான் தலைவர் நிஜாரை கொல்லும் சதி செயல் குறித்து இந்திய பிரதமர் மோடிக்கும் தெரியும் என கனடா ஊடகமான தி குளோப் அண்ட் மெயில் செய்தி வெளியிட்டுள்ளது. இது குறித்து வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், நாங்கள் பொதுவாக ஊடக அறிக்கைகள் குறித்து கருத்து தெரிவிப்பதில்லை. இருப்பினும் கனடா அரசாங்கம் ஆதாரம் இல்லாமல் ஒரு செய்தித்தாளில் கூறப்படும் கேலிக்குரிய அறிக்கைகளை நிராகரிக்க வேண்டும். இதுபோன்ற அவதூறு பிரச்சாரங்கள் ஏற்கனவே சிதைந்துவிட்ட இரு நாட்டு உறவுகளை மேலும் சேதப்படுத்துகின்றதாகவும் அமையும் என்று தெரிவித்துள்ளார். வழக்கு ஒன்றில் சாட்சியமளிக்க நீதிமன்றில் ஆஜராகாத முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன வியாழக்கிழமை பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். வெள்ளவத்தையைச் சேர்ந்த சுப்பிரமணியன் மனோகரன் என்ற வர்த்தகர் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான காசோலைகளை வழங்கி மோசடி செய்ததாக டக்ளஸ் தேவானந்தா செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் டக்ளஸ் தேவானந்தா நீதிமன்றத்தில் ஆஜராகாத காரணத்தினால் இந்த பிடியாணையை பிறப்பித்துள்ளனர். இந்த வழக்கு ரகசிய போலீசாரினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. டக்ளஸ் தேவானந்தா நோய்வாய்ப்பட்டிருப்பதால் அவர் நீதிமன்றில் ஆஜராக மாட்டார் என அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இரு தரப்பையும் பரிசீலித்த மாஜிஸ்திரேட் சாட்சிக்கு பிடியாணை பிறப்பித்து விசாரணையை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.
பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் கன்னி அமர்வில் கொள்கை பிரகடன உரையாற்றிய ஜனாதிபதி இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமளியேன் என தெரிவித்துள்ளார். தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனி இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லை என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். மக்களால் வெறுக்கப்படும் நாடாளுமன்றம் மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது. மக்களால் விமர்சிக்கப்படும் நாடாளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றம் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் பெருமளவான புதிய உறுப்பினர்களுடன் ஆரம்பமானது. நாடாளுமன்றம் சென்ற மருத்துவர் அர்ச்சுனா அங்கு எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்ததால் குழப்ப நிலை ஏற்பட்டது. எந்த ஒரு ஆசனத்திலும் அமரலாம் என்ற விதிமுறை நடைமுறையில் இருந்தாலும் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்களின் ஆசனங்களில் அமர முடியாது என்பது மரபு. அர்ச்சுனா அதிகாரிகளுடன் தர்க்கத்தில் ஈடுபட்ட பின்னர் ஆசனத்தை மாற்றிக்கொண்டார். இலங்கை நாடாளுமன்றத்தின் பத்தாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பமாகியுள்ள நிலையில் எவ்வித ஆடம்பர வரவேற்புகளும் இன்றி பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவைக்குள் அழைத்து வரப்பட்டுள்ளார். எவ்வித வாகன பவனியும் இன்றி, மரியாதை அணிவகுப்புகள் எதுவுமின்றி மிக எளிமையான முறையில் பிரதமர் அவைக்குள் வரவேற்கப்பட்டுள்ளார். கூகுள் நிறுவன சிஇஓ சுந்தர் பிச்சை போன் காலில் டொனால்டு ட்ரம்பிற்கு வாழ்த்து தெரிவித்த போது அந்த போன் காலில் எலான் மஸ்க் இணைந்ததாக கூறப்படுகிறது. எலான் தன்னுடைய முதல் தோழன் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். எலான் மஸ்கிற்கு டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தில் முக்கிய பொறுப்பு வழங்கியுள்ளார். அதேவேளை தேர்தலின் போது கமலா ஹாரிஸ் என கூகுளில் தேடினாலும் கமலா ஹாரிஸ் செய்திகள் வருகிறது, டொனால்டு ட்ரம்ப் என தேடினாலும் கமலா ஹாரிஸ் செய்திதான் வருகிறது என எலான் மஸ்க் விமர்சித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை கஸ்தூரி எழும்பூர் நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தார். அதன் மீதான நேற்றைய விசாரணையில் தனக்கு ஆட்டி சம்பாதித்த குழந்தை இருப்பதாக குறிப்பிட்டு அவர் ஜாமீன் வழங்க கோரிக்கை விடுத்துள்ளார். அவதூறு வழக்கில் நடிகை கஸ்தூரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை புழல் சிறையிலிருந்து கஸ்தூரி விடுவிக்கப்பட்டுள்ளார். சிறைக்கு வெளியே வந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், என்னை நேசிக்கும் தமிழக அரசுக்கு நன்றி, எனக்காக வாதாடிய வழக்கறிஞர்களுக்கு நன்றி, சிறு குரலாக இருந்த என்னை சீரும் புயலாக மாற்றிய அனைவருக்கும் நன்றி என தெரிவித்துள்ளார். தனுஷ் ஐஸ்வர்யா இருவரும் பிரிவதாக முடிவெடுத்து நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரிய மனு மீது ஏற்கனவே மூன்று முறை விசாரணை நடைபெற்ற நிலையில் மூன்று முறையும் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இன்று இவ்வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இருவரும் நேரில் ஆஜராகினர். நீதிபதி அவர்களிடம் சில கேள்விகள் கேட்டதாகவும் இருவரும் தாங்கள் பிரிவதில் உறுதியாக இருக்கிறோம் என்றும் நீதிபதியிடம் கூறியுள்ளனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.